ஹாய். ஒரு sales closing எப்படி பண்ணணும்? sales closing முடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம தயாராக இருக்குமா? அது தயார் நிலையில் வச்சுருக்கோமா? அதை பற்றி நமக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட் நம்மளே புரிஞ்சுக்கணும். நமக்கே அது தெரியல, அந்த இடத்துல போகலை, பண்ணலை அப்படின்னு சொன்னால் sales closing நடக்காது. அவருக்கு ஒரு பிஸ்னஸோ ஒரு பொருளோ தேவைங்கிறது அவருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. ஆனால் அவருக்கு வேணுங்கிறத செய்யணும் அப்படிங்கிறத நம்ம நம்ம தான் அதை சொல்லித்தரணும். ஒரு பொருள் வேணுங்கிறத நம்ம எப்படி உருவாக்குறது, எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். அந்த பொருளை பற்றி அவருக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மக்கிட்ட கேட்பார். அந்த பிஸ்னஸ் பற்றி தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மக்கிட்ட கேட்பார். எல்லாருமே ஒன்றுமே இல்லாமல் வாங்கிக்கிங்க வாங்கிக்கிங்க பிஸ்னஸ் ஜாயின் பண்ணுங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ண மாட்டாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், எந்த ஒரு பொருளாக இருந்தாலும், எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் அவருக்கு வேணும் அப்படிங்கிற தூண்டுதல் உண்டாகணும். இந்த தூண்டுதல் உண்டாகிறதுக்கு நம்ம கரெக்டாக பேசுகிறோமா அப்படின்னா நிறைய இடத்துல அது பேசுகிறதில்ல. ஏன் பேசுகிறது இல்லைன்னா நமக்கே ஒரு நம்பிக்கை இல்லை. இந்த நம்பிக்கை இல்லாமல் எப்படி பேச முடியும்? கண்டிப்பாக பேச முடியாது. அப்போ நமக்கு ஃபஸ்ட்டு முழு நம்பிக்கை வேணும். அந்த பிஸ்னஸ் பற்றியோ அந்த பொருளை பற்றியோ ஒரு தன்னம்பிக்கை, ஒரு துணிவு, ஒரு விஷயம், ஸ்ட்ராங்கான முடிவு அப்படிங்கிறது அவருக்கும் தெரியணும், நமக்கும் தெரியணும். நமக்கும் தெரியாது, அவருக்கும் புரிய வைக்க தெரியாது. அப்புறம் sales closing நடக்குமானா கண்டிப்பாக நடக்காது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நீங்கள் கேளுங்க, காது கொடுத்து கேளுங்க. அவங்க என்ன கேட்குறாங்க, என்ன பதில் கேட்குறாங்க, என்ன கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு கேளுங்க. காது கொடுத்து கேட்டுட்டு அப்புறம் பேசுங்க. அதுவே ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும். ஏன்னா அவங்க சொல்ல வந்ததை கேட்குறோம்ல, அதுவே நமக்கு நமக்கும் நல்லதாக இருக்கும், அவங்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும். நம்ம சொல்கிறத கேட்குறாங்களே ஃபஸ்ட்டு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அடுத்து அவங்களுக்கு அந்த பொருள் தேவையா, வேணுமா வேணாமா அப்படிங்கிறது மறுபடியும் அதே கேள்வி தான் நான் சொல்கிறேன். வேணுமா வேணாமாங்கிறதும் தெரிய வைக்கிறது நம்மளோட வேலை, தெரியப்படுத்துறது நம்மளோட வேலை. அந்த கனவை உண்டாக்குறது, எதிர்கால கனவு என்ன அப்படின்னு சில பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கும். அப்படியே வந்தோம் வாழ்ந்தோன்னே போயிட்டு இருப்பாங்க, அது அவங்களுக்கு தெரியாது. அப்போ நமக்கு அது தெரியுதா அப்படின்னா நம்ம தெரியணும், நிறையா கற்றுக்கணும், நிறையா சொல்லணும். அது சொல்கிறப்ப அவங்க ஒரு விஷயம், நம்ம பத்து விஷயம் பேசுவோம்ல, அந்த பத்து விஷயத்தில் ஒரு விஷயம் அவங்களுக்கு போயிட்டு கேட்கும். அவங்க கேட்குறப்ப என்ன செய்வாங்க, ஓ இது இப்படி பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நீங்கள் வந்து முழு நம்பிக்கை கொடுக்கணும், ஒரு கேரண்டி கொடுக்கணும். இங்கே நிறைய பேர் என்ன விஷயம்னா கேரண்டி கொடுக்குறதுல வந்து மனசை வந்து தயங்கிறாங்க.
கேரண்டி கொடுத்தா மட்டும்தான், நம்பிக்கை கொடுத்தா மட்டும்தான் அவங்க உள்ள பிஸ்னஸையோ உள்ள பொருளையோ வாங்குவாங்க. அந்த நம்பிக்கை கொடுக்கல, கேரண்டி கொடுக்கல அப்படின்னா அந்த பொருளாக இருந்தாலும் அந்த பிஸ்னஸாக இருந்தாலும் அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏன்னா முழு நம்பிக்கை அவருக்கு ஏற்றுக்கல. எல்லா பிஸ்னஸும் எல்லா பொருளும் மாரி தானே இது, எல்லாம் நம்ம பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்துடும். அப்போ நம்ம என்ன செய்யணும், ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்ஃபிடென்ட்டான ஒரு நம்பிக்கை கொடுக்குறப்ப அந்த பொருளையும் வாங்குவாங்க, அந்த பிஸ்னஸையும் ஏற்றுக்குவாங்க. அந்த நம்பிக்கை கொடுக்குறது நம்ம கண்டிப்பாக கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுத்து தான் ஆகணும். அதேமாதிரி அவர்களின் மன பயம், மனத்தில் இருக்க பயம், மனசில் இருக்க பயத்தை வெளியே எடுக்கணும். இந்த வெளியே எடுக்கிறதுனா நம்ம வந்து எடுக்க முடியுமா அப்படின்னா நிறையா விஷயத்தை எடுக்க முடியாது. அப்போதைக்கு அந்த இடத்துல அவங்களுக்கு உண்டான பயம் என்னங்கிறத கேளுங்க. நீங்கள் வாய் விட்டு கேட்குறப்ப அவரு வாய் விட்டு பேசுகிறதுக்கு, ஓப்பனாக பேசுகிறதுக்கு நீங்கள் வந்து டைம் கொடுங்க. டைம் கொடுக்குறப்ப அவர் பேசுவார், அந்த பயத்தை உணர்வு பேசுவார், நம்பிக்கை இல்லாத வார்த்தையில் சொல்லுவார். சொல்கிறப்ப நம்ம அதை வந்து புரிஞ்சு அதுக்கு தெளிவான பதிலை கொடுத்தோம்னா கண்டிப்பாக இந்த பிஸ்னஸில் அவர் ஜாயின் பண்ணிக்குவார், பொருளும் வாங்கிக்குவாங்க. அப்போ நம்பிக்கை கொடுக்குறது யார்? நம்ம தான். மன பயத்தை வெளியெடுக்கிறது யார்? நம்ம தான். இதெல்லாம் எடுத்தோம்னா கண்டிப்பாக அது புரிஞ்சுக்குவார். அதேமாரி இந்த பிஸ்னஸ், இந்த பொருளோட விஷயத்தை பற்றி நீங்கள் தெளிவாக சொல்லிடணும். சொல்லிட்டு தான் ஒரு கான்ஃபிடென்ட் கொடுக்கணும். பிஸ்னஸ் பற்றி பேசணும் அப்படின்னா ஒரு சீனியாரிட்டின்னு ஒரு விஷயம் இருக்கும். சீனியாரிட்டி பற்றி நீங்கள் தெளிவாக கொஞ்சம் சொல்லணும். இந்த பிஸ்னஸ் இப்படி, இதுக்கு வந்தீங்கன்னா இப்படி, நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுப்போம் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறப்ப அவர் நம்பிக்கை ஊட்டுறப்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் உங்களை நம்பி வருவார். உங்களை நம்பி வரப்ப நீங்கள் அந்த நம்பிக்கை கொடுத்த விஷயத்தை மறுபடியும் கண்டினியூ பண்ணணும், ஃபாலோ பண்ணணும். நம்பிக்கை கொடுத்துட்டு விட்டுட்டோம்னா அப்படியே உங்கள் மேலே இருக்க நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி லாஸ்ட்டில் வெளியே வந்துடுவோம். அதனால் நம்பிக்கை எப்போ கொடுக்குறோமோ, ஓன் கேரண்டி எப்போ கொடுக்குறோமோ அதை கடைப்பிடிக்கணும். என்ன ஆனாலுமே நான் அவருக்காக செய்வேன், அவருக்காக பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கான்ஃபிடன்ட் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய நம்பிக்கையை ஏற்படுத்தி உங்களோட நம்பிக்கையை வச்சு கண்டிப்பாக பிஸ்னஸும் வருவார், பொருளையும் வாங்க ஏற்பாடு பண்ணுவாங்க. இதுதான் சேல்ஸ் குழுக்கு முக்கியமான வழி. இது ஒரு டீம் ஒர்க்கு, இது ஒரு சப்போர்ட்டிங் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் சொல்லி புரிய வைக்கணும். Okay, thank you, thank you.